கேளக்கியர் சித்தர் நமோ நமக. கேளக்கியர் சித்தருக்கு கோவில் கட்டியாச்சு. எங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல கட்டியிருக்கோம். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பவானி டு கோபிச்செட்டிப்பாளையம் போற ரோட்ல மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமம் இருக்கு. பவானி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு 21 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நீங்க கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்க அப்படின்னா லொகேஷன் எக்ஸாக்டா வந்துடும். நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வரணும். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்த பிறகு Erode to Bhavani bus stand வர பஸ்ஸில் நீங்க ஏறுனீங்க அப்படின்னா பவானி பைபாஸ், அந்த பைபாஸ்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கோவில் லொக்கேட் ஆயிருக்கு. பவானி பைபாஸ் தான் ஜங்ஷன். இது வந்து சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு, நீங்க எங்க இருந்து வந்தாலும் எல்லாருக்கும் நீங்க பவானி பஸ் ஸ்டாண்டே போயிட்டு திரும்பி வரணும்னு அவசியம் இல்லை. பவானி பைபாஸ்ல இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்க இருந்து 2 கிலோமீட்டர் தான். ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்க டைரக்டா கோவிலுக்கு வந்துடலாம். இந்த மகா பிராண பிரதிஷ்டை விழா அன்னைக்கு மட்டும் நம்மளுடைய பஸ்ஸு இங்க ரெகுலரா ஓடும். உங்களை பிக்கப் அண்ட் டிராப் பண்றதுக்கு நம்ம ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலையில் 6 மணிக்கு மகா யாகம் நடைபெறும். யாகம் வளர்த்தி பிறகு 8 முதல் 10 மணிக்குள்ள சித்தருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ண போறோம். அதன் பிறகு வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெறும், ராகா இசை கச்சேரி நடைபெறும், இன்னும் கேளக்கியர் சித்தருடைய பாடல் அரங்கேறும். நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த ஃபங்க்ஷன்ல நாம திட்டமிட்டு இருக்கோம். இதனுடைய முழு அஜெண்டாவும் சஸ்பென்ஸாகவும் வச்சிருக்கோம். இதை லீக் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஸோ நீங்க அனைவரும் நேரில் வாங்க. நேரில் வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரோட 2வது மந்திரம் அறிவிக்கப்படும். இந்த கோவிலுக்கு நான் வந்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா கேளக்கியர் சித்தர் மந்திரத்தை சொன்னாலே, வீட்டில் உட்காந்து சொன்னாலே எல்லாமே கிடைக்குது. அப்புறம் நான் ஏன் கோவிலுக்கு வரணும் அப்படின்னா, இந்த 2வது மந்திரம் அந்த முதல் மந்திரத்தை தாண்டி சக்தி மிக்கது. ரெண்டாவது, இந்த மந்திரத்தை தாண்டி உங்களுக்கு நான் சக்தி கொடுக்கணும்னா இந்த சிலை அந்த அளவுக்கு சக்தி ரூபத்துல இருக்கணும். அந்த சிலையை அந்த அளவுக்கு நாங்க வடிச்சிருக்கோம். ஆகம விதிப்படி ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னா அதற்கு எப்படி சக்தி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு வழிபாடு சொல்லியிருக்காங்க. அந்த முறைமையின்படி அந்த சிலைக்கு நம்ம சக்தி ஊட்டி இதை வந்து ஒரு வைஃபை அலை மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். வைஃபை அலை ஒரு ரூமுக்குள்ள அடிக்குது அப்படின்னா இந்த சிலை மூலமா 15 கிலோமீட்டருக்கு இந்த ரேடியஸ் இருக்கும். இந்த மண்ணில் நீங்க கால் வச்சாலே கேளக்கியர் சித்தர் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்கோம். கேளக்கியர் சித்தர் கோவில்ல என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது கேளக்கியர் சித்தருடைய சிலை. அதன் பிறகு ஒரு 11 அடி தொலைவுல இரட்டை நந்திகள் வச்சிருக்கோம். அதன் பிறகு 11 அடி தொலைவுல முருகனுடைய வேல் வச்சிருக்கோம். ஏன் இந்த வழிபாடுகள் அப்படின்னா, நான் முருகர் பக்தர் அப்படிங்கிறதுனாலையும் கேளக்கியர் சித்தர் முருகனுடைய அவதாரமா நான் பார்க்கறதுனாலையும் முருகனுடைய ஏதாவது ஒரு அடையாளம் நம்ம கோவில்ல இருக்கணுங்கிறதுக்காக முருகனுடைய வேல் முன்னாடி வச்சிருக்கோம். அதுவும் பித்தளையில செஞ்சு பித்தளை வேல் வச்சிருக்கோம்.
ரெண்டாவது இரட்டை நந்திகள். இது சிவனுடைய வாகனம். கேளக்கியர் சித்தர் சிவனுடைய திருவடியை பின்பற்றி வந்ததுனால சிவனுடைய அடையாளம் ஏதாவது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரட்டை நந்திகள் வச்சிருக்கோம். என்னைக்குமே இரட்டை நந்திகள் வழிபாடுங்கிறது நம்மளுடைய பாரம்பரியத்துல முன்னோக்கி இருந்த ஒரு வழிபாடு. பிற்காலத்துல அதை யாரும் இப்ப பண்றதில்லை. இரட்டை நந்திகள் வழிபாடு எந்த கோவில் இருக்கோ அந்த கோவில் மகா சக்தி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆகமங்கள்ல எழுதியிருக்கு. நீங்க தஞ்சாவூர்ல இருக்க கோவில்ல இரட்டை நந்திகள் இருக்கு. அதன் பிறகு இரட்டை நந்திகள் ரொம்ப குறைவு. நம்ம கோவில்ல அது இடம் பெற்று இருக்கு. ரெண்டாவது கேளக்கியர் சித்தருடைய சிலைக்கு கீழே இப்ப வந்து கடவுள் மறுப்பாளர்கள் ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு கல்லு தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுடைய கருத்துப்படியுமே அந்த கல்லுக்கு வந்து ஒரு சக்தி கொடுக்குறோம். கடவுளுக்கு சக்தி தேவையில்லை இந்த இடத்துக்கு, ஆனால் ஒரு சிலைக்கு வந்து சக்தி கொடுக்கணும். அதற்கு வந்து மந்திரங்கள் ஓதும் போதும், தீர்த்தங்கள் அது மேல அபிஷேகங்கள் செய்யும் போதும், சில சக்தி மிக்க பொருட்களை அதன் மீது அபிஷேகம் செய்யும் போதும் அந்த கற்சிலைக்கு சக்தியானது ஊட்டப்படும். தொடர்ந்து நீங்க மந்திரங்கள் சொல்லும் போதும் கருங்கல்லினுடைய தன்மை என்ன அப்படின்னா, நீங்க என்ன கொடுத்தாலும் அதை அப்படியே தனக்குள்ள கிரகிச்சு வச்சு அப்படியே வைஃபை அலைகள் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும். இதனாலதான் எவ்வளவு பெரிய மன்னரா இருந்தாலும் சரி கருங்கல்லுல சிலை வலிப்பாங்க. நீங்க தாஜ்மஹால் கட்டுற அளவுக்கே நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் எல்லா கோவில்லையும் பாத்தீங்க அப்படின்னா கற்சிலையில தான் தெய்வங்கள் இருக்கும். ஏன் தங்கத்துல வடிச்சிருக்கலாம், வெள்ளியில வடிச்சிருக்கலாம், இல்ல விலை உயர்ந்த கற்கள்லயே வடிச்சிருக்கலாம். அதுல எல்லாம் வடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதற்கு வந்து கிரகிக்கும் தன்மை இல்லை. கிரகிக்கும் தன்மை அப்படிங்கிறது கருங்கல்லுக்கு மட்டுமே உண்டு. ஸோ இப்போ இந்த கருங்கலுக்கு நம்ம கொடுக்கிற அபிஷேகங்கள், தீர்த்தங்கள், பதார்த்தங்கள் இது எல்லாமே சக்தி மிக்காதா இருக்கணும். அந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாறைகள், உப்புக்கள், சில கற்கள், கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, வலம்புரி காய், இதன் போன்ற 35 மூலிகைகள், சக்தி மிக்க மூலிகைகள் உள்ள வச்சு அதன் மேலதான் ஐயாவை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். நவ தானியங்கள், பஞ்ச லோகங்கள், தங்கம் முதற்கொண்டு எல்லாமே வச்சிருக்கோம். வச்சு இப்போ இதை மூன்றையும் ஒரே காப்பர் கம்பியில கனெக்ட் பண்ணி, ஏன்னா பிரபஞ்சத்திலிருந்து சக்தி ரூபத்தை இழுத்து இது ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணணும். இப்போ மட்டும்தான் இது வைஃபை அலைகள் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். இந்த சக்தி தான் மனிதனுக்கு ஆறாவோட கணக்கும். கோயிலுக்கு கோயில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கோ என்றால் அரசன், இல் என்றால் இல்லம், அரசன் வாழ்கின்ற இல்லம். அப்ப ஒரு அரசன் வாழ்கின்ற இடத்துக்கு போனீங்கன்னா உங்க எல்லாருமே கிடைக்கும். இப்ப அரண்மனைக்கு போய் நீங்க சாப்பாடு கேட்டாலும் என்ன பதார்த்தங்கள் நீங்க கேட்டாலும் உங்களுக்கு அங்க கொடுப்பாங்க. ஏன்னா அங்க எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு ஒருத்தங்க பாருங்க அப்படின்னா, ஒருத்தங்க நான் படிக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு வேலை கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், திருமண பாக்கியம் வேணும், இப்படி எல்லா கோரிக்கையோடும் தான் கோயிலுக்கு வருவாங்க. அப்ப கோயில்ல எல்லாமே கிடைக்கணும். இதுதான் அரண்மனை மாதிரி. அப்ப இது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 16 வகையான செல்வங்கள், 16 வகையான யாகங்கள். உங்களுக்கு என்ன செல்வங்கள் வேணுமோ அந்த யாகம் வளர்த்தி அந்த செல்வத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்துல இப்படி ஒரு விதி இருக்கு. உதாரணத்துக்கு மழை வேண்டி இன்னைக்கு யாகம் நடத்தினா மழை பெய்யுது. இது எப்படி மழை பெய்யுது? ஒரு யாகம் வளர்த்தினா மழை எப்படி வரும் அப்படின்னா, இதை அறிவியல் ரீதியாக உங்களுக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு தேதிக்கு துபாயில வந்து அமில மழை பெஞ்சு பாலைவனத்துல வெள்ளமா ஓடுனதுன்னு நீங்க எல்லாருமே டிவியில பார்த்திருப்பீங்க. எப்படி அங்க மழை பெஞ்சது, எப்படி ஒரு பாலைவனத்துல வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா, இந்த ரசாயன துகள்களை அப்படியே மேக கூட்டங்கள்ல தூவி விட்டாங்க. அதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டா, மேக கூட்டம் அப்படிங்கிறது carbon monoxide and carbon dioxide, அவ்வளவுதான். இப்போ இது கூட ஒரே ஒரு ஹைட்ரஜனை மட்டும் நீங்க ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது H2Oவா கன்வெர்ட் ஆயிரும். H2O அப்படிங்கிறத நீர், அதுதான் மழை. அப்ப மழை பொழியும்னா நீங்க கீழே இருந்து ஹைட்ரஜனை மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணணும். அதற்கு ஹைட்ரஜன் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் இருக்குதோ அந்த பொருட்களை தீயிட்டு எரியும் போது ஒரு புகை வெளியே வரும் இல்லையா, இந்த புகை தான் மேலே எழும்பி கார்பன் மோனாக்சைடோட வினை புரிஞ்சு H2Oவா கன்வெர்ட் ஆகுது. அது திரும்ப மழையா பொழியுது. இதை நான் யாகம் வளர்த்துறேன் அப்படிங்கிறப்ப இது ஆன்மீகம். அமிலத்தை தூவி விட்டு அமில மழை பெய்ய வைக்கிறேன் அப்படிங்கிறப்ப இது வந்து அறிவியல் ரீதியாக அந்த மக்கள் ஏத்துக்கிறாங்க. ஆனா இதற்கு முன்னோட்டம் நம்மளுடைய தமிழர்கள், நம்மளுடைய இந்து மரபு தான். அப்ப ஒரு மழை வேணும் அப்படின்னா மழை வேண்டி யாகம் நடத்துறோம். குழந்தை பாக்கியம் வேணும், இன்னைக்கு ஒரு வீடு புண்ணியார்ச்சனை பண்றோம், ஒரு கணபதி ஹோமம் பண்றோம் அப்படின்னா இந்த தீயிட்டு நீங்க எரிக்கும் போது அதனுடைய தன்மை என்னவா ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு என்ன சக்தி வேணுமோ அந்த பொருட்களை எரிச்சு அதை இந்த பிரபஞ்சத்துக்கு சக்தி மூலமா பெற்று நீங்க வாழ்க்கையில வளம் பெறீங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். எனக்கு இப்போ ஆக்சிஜன் வேணும்னா கூட ஆக்சிஜன் என்னால உற்பத்தி பண்ணிக்க முடியும். இல்ல எனக்கு ஹைட்ரஜன் வேணும் அப்படின்னாலும் ஹைட்ரஜன் நீங்க யாகம் வளர்த்து நீங்க உற்பத்தி பண்ணிக்க முடியும். சித்தர்கள் அஷ்டமா சித்தின்னு சொல்றாங்க இல்லையா, அஷ்டமா சித்தியில தனக்குள்ளேயே ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி தான் அவங்க ஜீவ சமாதியை அடையிறாங்க. அதனாலதான் அவங்க உடல் வந்து அழியாம இருக்கு. உள்ள உயிர் இல்லை, ஆனா உடல் வந்து அழியலை. இந்த உடலுக்கு என்ன வேணும் அப்படின்னா ஆக்சிஜன் வேணும். அதை அவங்க இந்த உடல்ல இருந்தே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்க உடல் அப்படிங்கிறது அழியாம இருக்கு. ஸோ இவ்வளவும் சக்தி மிகுந்த நம்ம ஒரு 6 வருடம் ஆகம விதிகள் என்ன படிச்சோமோ இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி தான் இந்த கோவில் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்ணை மிதிச்சா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, திருமணம் நடக்கும், உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல தொழில், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன வேண்டி இந்த கோவிலுக்கு வரீங்களோ இது உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி முழு அமைப்பும் இந்த கோயிலில் அமையப்பெற்றிருக்கு. ரெண்டாவது, கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறது இன்னைக்கு தேதிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி பிரளயம்னே சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட 8 மாதத்திற்குள்ளாக பல லட்சங்களுக்கு மேற்பட்ட மக்களுக்கு அற்புதங்களை நகர்த்தி காட்டி தானே நேர்ல போய் அவங்களுக்கு கடவுள் இருக்கிறாருங்கிறத உணர்த்தி பட்டாம்பூச்சி ரூபத்துல, வாசனையின் ரூபத்துல, ஒளியின் ரூபத்துல அவங்களுக்கு காட்சி கொடுத்து இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க எல்லாருமே கேளக்கியர் சித்தருங்க அப்படிங்கிற ஒரு கடவுளை உணர்ந்து நீங்க எல்லாருமே வழிபட்டுட்டு இருக்கிறீங்க. இது வந்து நம்ம ஏட்டுல படிச்சதில்லை, எங்கேயோ கேட்டதில்லை, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தியை நம்ம யாருமே பேசல. இன்னைக்கு தேதிக்கு நடக்குது. அசோகா அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒரு தெய்வம் காட்சி கொடுத்து அவர் அதை பேட்டி கொடுத்து அதை நீங்க எல்லாரும் ஏத்து நீங்க மந்திரம் சொல்லி திரும்ப நீங்களும் அந்த கடவுளை அனுபவிச்சு கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவில்.
இதை ஒரு 3000 வருஷம் கழிச்சு நீங்க பாக்குறப்ப இது எப்பேற்பட்ட சம்பவமா இருக்குன்னு மட்டும் நினைச்சு பாருங்க. இன்னைக்கும் போகர் வந்து முருகன்கிட்ட பேசினார், போகன் முருகரோட வாழ்ந்தார், அப்படியே ஒவ்வொரு நாட்டிற்கும் தன்னுடைய யோக சக்தினால் பறந்து போனாருன்னு புத்தகத்துல படிக்கிறப்ப நமக்கு இது எப்படி பண்ணியிருப்பாருன்னு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு கடவுளை பார்த்தோம் அப்படின்னு ஒரு கூட்டம் லட்சக்கணக்கான பேர் ஒன்று திரட்டி ஒரு கோவிலை கட்டியிருக்குன்னா இது வரலாறுல மிகப்பெரிய சம்பவம். ஸோ அனைவரும் கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு வாங்க, சக்தி பெறுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில குறை அப்படிங்கிறதே இல்லை. உங்க மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நேர்ல வாங்க, சித்தரை வழிபாடு பண்ணுங்க, உங்க வாழ்க்கை நிறைவா இருக்கும். கேளக்கியர் சித்தர் நமோ நமக.